Hi friends, Veeramaran serial promo பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம கண்மணியை வந்து அவங்க அம்மாவும் வீட்டுக்குள்ளே சேர்க்காம வெளியில் துரத்தி விட்டுடுறாங்க. இதனால ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு கண்மணி ஒரு இடத்துல இருக்காங்க. அந்த இடம் வேறு எதுவும் இல்லை, நம்ம கண்மணியோட அண்ணன் இல்லாமல் போனாங்க இல்லையா, அந்த இடம் தான். இந்த பக்கம் நம்ம மாற என்ன பண்ணுறாங்கன்னா கண்மணி வந்து சமாதானப்படுத்தி நேராக வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்க. உடனே கோவப்பட்ட வள்ளி வந்து திட்டிட்டு இருக்காங்க, என்னடா பண்ணி வச்சுட்டு இருக்க, இங்கே பாரு, நம்ம குடும்பத்தையே இல்லாமல் பண்ணணும்னு நினைச்சவ அவளை போய் இங்கே கூட்டிட்டு வந்திருக்க, ஒழுங்கு மரியாதையாக வீட்டை விட்டு விரட்டு அப்படின்னு போதும். அத்தை என்னது பேசிட்டு இருக்க, இங்கே பாரு, நான் அண்ணியோட இடத்துல யாரா இருந்தாலும் அப்படித்தான் பண்ணியிருப்பாங்க. ஏன் உன் அண்ணனுக்கு இப்படி ஒன்று நடந்தா நீ சும்மா இருந்திருப்பியா? இருந்திருக்க மாட்டல. கண்டிப்பா அண்ணி என்னத்தை பண்ணாங்களோ அதைத்தான் பண்ணியிருப்பா. அதே மாதிரி தான் நானும் என் அண்ணனுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்க, நானும் கண்டிப்பா அப்படித்தான் நடந்து பார்த்தேன். இப்படி தேவையில்லாம முட்டாள்தனமா பண்ணிட்டு இருக்காத, இங்க பாரு, அண்ணியை மன்னிச்சு விட்டுடலாம், விட்டுருங்க அண்ணி, இப்ப நான் பண்ணது தப்பு, அதுக்காக நான் உங்க காலில் விழுனாலும் விழுறேன் அப்படின்னுட்டு மாறன் கண்மணியோட காலில் விழ போறாங்க. உடனே கண்மணி வந்து தம்பி அப்படின்னு சொல்லி விளைவிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா, டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, இங்க பாருட்ட, இன்னொரு வாட்டி அண்ணிய வீட்டு விட்டு போகணும் அதுன்னு சொல்லிட்டு இருந்தேன், கண்டிப்பா அவ்வளவுதான் நடக்கிறதே வேற. இங்க பாருங்க நீ உங்க இந்த வீட்டுல எங்க அம்மாவுக்கு அடுத்ததா உங்களை தான் நாங்க அம்மாவா பார்த்துட்டு இருக்கோம், தயவு பண்ணி இப்படி எல்லாம் பண்ணிடாதீங்க அப்படின்னுட்டு மாறா அங்கிருந்து போயிடுறாங்க. அன்னைக்கு நைட் ஆகுது. கண்மணி என்ன பண்றாங்கன்னா நேரா நம்ம ராமச்சந்திரனை பார்க்க வராங்க. மாமா நான் பண்ணது தப்பு தான் மாமா, ஏதோ என் அண்ணன் மேலே வச்சிருந்த பாசத்துல நான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே ராமச்சந்திரன் வந்து உன்னை என் மனசுல மிகப்பெரிய இடத்துல வச்சிருந்தாமா, ஆனா நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை. ஆனா ஒரு விஷயம் மட்டும், இன்னொரு வாட்டி இப்படி ஒரு தப்பு நடந்துச்சு அதுக்கப்புறமா உன்னை நான் ஒரு மனுஷிய கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு கோபிச்சுட்டு நம்ம ராமச்சந்திரன் அங்கிருந்து போனதும் கண்மணி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் விஜயை தான் காமிக்கிறாங்க. விஜய் வந்து ரொம்ப வில்லத்தனமா யோசிக்கிறாங்க, ச்சே நாம ஒரு திட்டம் போட்டா கடைசியில இந்த மாறம் போய் இவளை கூட்டிட்டு வந்துட்டானே, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, இவளை வச்சுதான் நாம இந்த குடும்பத்தை கலைக்கணும் அப்படின்னு விஜய் வந்து திட்டம் போடுறதுக்கு அநேகமான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அங்க பார்த்தோம்னா நேரா நம்ம விஜய் வந்து என்ன பண்றாங்கன்னா நம்ம கண்மணி கிட்ட வராங்க. நேரா கண்மணி கிட்ட வந்து, இங்க பாருங்கக்கா, என்னால தானே நீங்க வீட்டை விட்டு போனீங்க, நான் படிக்காத தற்கொலைக்கா, அதனாலதான் தெரியாம ஏதோ முக்கியமான லெட்டரா இருக்கும்னு நினைச்சு அத்தை கிட்ட கொண்டு கொடுத்துட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு போது, ஐயோ விடு பரவாயில்லை, நீ என்ன பண்ணுவ, தெரியாதனமா தானே பண்ணு, ஆனா என் அண்ணனை அவங்க எல்லாருமே சேர்ந்து இல்லாம பண்ணிட்டாங்க, அந்த ஒரு ஆதங்கத்துல தான் நான் இப்படி பண்ணேன், பரவாயில்ல விட்டுரு அப்படின்னும் போது இருந்தாலும் நான் பண்ணது ரொம்ப தப்புக்கா, என்னை மன்னிச்சிடுங்கக்கா அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம கண்மணி பரவாயில்ல இருக்கட்டும், ஆனால் எப்படி இருந்தாலும் உங்கள் அண்ணனை இந்த குடும்பம் இல்லாமல் பண்ணிட்டு இல்லையா, அந்த ஆதங்கத்தில் தான் நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்கக்கா, எனக்கு புரியுது, இந்த விஷயம்லாம் எனக்கு ஆரம்பத்திலேயே தெரிஞ்சிருக்கு, உண்மையை சத்தியமாக சொல்கிறேன்க்கா, கண்டிப்பாக நான் உங்கள் பக்கம் தான் நின்றுப்பேன், என்னை மன்னிச்சிடுங்கக்கா அப்படின்னும் போது இந்த பக்கம் பார்த்தோம்னா கண்மணி வந்து அதான் பரவாயில்லன்னுட்டல அப்படின்னு போவாங்க. இருந்தாலும் விஜய் வந்து விட மாட்டாங்க. கண்டிப்பாக நம்ம கண்மணியை வச்சு இவளை தூண்டி தூண்டி விட்டு இந்த வீட்டை விட்டு எல்லாரையும் கழிச்சு விடணும் அப்படின்னு விஜய் வந்து ரொம்ப வில்லுத்தனமா யோசிப்பாங்க. இந்த பக்கம் நம்ம வீரா எப்படியாச்சும் கண்மணியோட மனசு வந்து மாத்தணுங்கிறதுக்காக நேரா கண்மணி கிட்ட வந்து பேசுவாங்க. இங்க பாரு கண்மணி, பாத்தியா இவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்தும் இந்த குடும்பம் ஒண்ணு மன்னிச்சிருக்கு. இங்க பாரு, நான் இப்பவும் சொல்றேன் கண்மணி, இப்போ நம்ம அண்ணன் விஷயத்துல நடந்தது ஒரு எதிர்ச்சியான விஷயம், அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. மாறனோட மனசு எவ்வளவு பெரிய நல்ல மனசா இருந்தா கடைசி உன் கால்ல எல்லாம் விழ வந்திருப்பான், இதுக்குன்னு நீ துரோகம் பண்ணது மாறனுக்கு, இப்பவாச்சும் புரிஞ்சு நடந்துக்கோ கண்மணி அப்படின்னுட்டு நம்ம மீராவும் வீராவும் அங்கிருந்து கிளம்புவாங்க. ஸோ அநேகமா கண்மணி திருந்த வாய்ப்பு இருக்கு. வாங்க வெயிட் பண்ணி.